வணக்கம், நான் சோஃபியா. இன்றைக்கி வந்து 38 சைஸ் ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு பேட் வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் பிரின்சஸ் கட் போட்டு காட்டுறேன். ப்ளவுஸோட லென்த்து வந்து 14, அதோட 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 15க்கு மார்க் பண்ணுறேன். இந்த 15ஓடையே அப்படியே டபுளாக மடித்தா மேலே கீழே நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம ஒன்றாவே போட்டு ஈஸியாக வெட்டிடலாம். முன்னுக்கும் பின்னுக்கும் சேமாக வச்சுட்டு தான் வெட்ட போகிறேன். இப்போ இதில் இருந்து நம்ம ஷோல்டர் வந்து 6க்கு மார்க் பண்ணிக்கலாம். அதே 6 கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து 6.5க்கு மார்க் பண்ணிக்கிறேன். மேலே 6, கீழே 6.5. அந்த 6.5க்கு நேரம் நம்ம கோடு போட்டு அடுத்தது இப்போ 38 4ஆக பிரித்தா 9.5 வரும். அதோட ஒரு அரை இன்ச்சு, அந்த 1 இன்ச்சை ஈஸாக இப்போ நேராக கோடு போட்ட இடத்துல 38 4ஆக பிரித்தா 9.5, 1 இன்ச்சு சேர்த்து 10.5க்கு மார்க் பண்ணுறேன். அதுக்கு பிறகு தையலுக்கு 1 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ விட்டுக்கலாம். நான் 1.5 இன்ச்சு விட்டாச்சு. அதை அப்படியே நேராக கோடு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நெக் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். முன்கழுத்து இறக்கம் 6.5க்கு மார்க் பண்ணுறேன். அப்போ இது முன்கழுத்து, இது பின் கழுத்து. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம ரெண்டையும் சமமாக இப்போ மேலேருந்து 6.5 தானே வச்சுருக்குறோம். அப்போ ஒரு 3.25 மிட் பாயிண்ட் பார்த்துட்டு அதை அப்படியே கொண்டாந்து நடுவில் கொண்டாந்து இதில் இறக்கி விட்டுறணும். அவ்வளோதான். கீழே வந்து ஒரு டாட் போடணும் பேக் பார்ட்டுக்கு. அப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு ஒரு 3 இன்ச்சு உயரத்துக்கு டாட் போட்டுட்டா பேக் டாட் வந்துடும். இப்போ இதை கட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பகுதி பேக் பார்ட் எடுத்தாச்சு, ஒரு இது ஃப்ரண்ட் பார்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒரு 3.5 இன்ச்சு கேப் விட்டுக்கலாம். 3.5 இன்ச்சு கேப் விட்டுட்டு மேலேருந்து 10.5க்கு மேலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்குவோம். போட்டுட்டு ரெண்டு பக்கமும் 1/2 இன்ச் 1/2 இன்ச் பிரகாரம் மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொண்டாந்து கேர்வாக இப்படி கொடுத்துருங்க. அவ்வளோதான்.
இப்படி கப் வந்து 38 சைஸ்க்கு நீங்கள் கேட்டால் கிடைக்கும். நம்ம இந்த லைனிங் துணி தான் ஒன்றும் இதை இப்படியே நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு அதை அட்டாச் பண்ணலாம். நான் வந்து இதை கட் பண்ணாமலே இதை மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம வச்சு லைனிங்கோட இப்படி வச்சுட்டு இதில் இப்படி மடித்து ஒரு தையல் போட்டுட்டோம்னாவே இது வந்து அப்படியே நின்றுக்கிறோம். நம்மளுக்கு தையல் போட்டுட்டு இப்படி திருப்பினாவே இந்த பிரின்சஸ் கட் மாதிரி வந்துடும். நான் வந்து இதை வந்து அப்படியே மெஷின்லையே தையல் போட்டுட்டு இந்த ப்ராக்கெட்டை வந்து இதில் வச்சு தைச்சிருவேன். அடுத்து ஸ்லீவ் எடுக்கணும். நான் இந்த மெயின் ஃபேப்ரிக்லேயே ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன். இப்போ இதை நாலாக மடிச்சுட்டு ஸ்லீவோட லென்த் எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு 12 இன்ச்சு நான் வைக்கிறேன். தையலுக்கு 1 இன்ச் போக 11 இன்ச்சு தான் ஸ்லீவுக்கு மேலே தையலுக்கு வச்சாச்சு. மேலேருந்து ஒரு 3.75க்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். டவுனு மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே கர்வ் கொடுத்து இதோட கொண்டாந்து சேர்த்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். கீழே வந்து உங்களுக்கு அடியகலம் எவ்வளோ வருதோ அதோட இப்படி கிராஸாக போட்டணும். இதில் ஒரு சின்ன துண்டு இந்த இடத்துக்கு ஒரு சின்ன ஜாயிண்ட்டு போட்டுக்கிறணும். அவ்வளோதான். இப்போ மீதமுள்ள பாட்டில் நம்ம மெயின் ஃபேப்ரிக்கை வெட்டிக்கலாம். இது ஃப்ரண்ட் பார்ட்டு போட்டாச்சு. இப்போ கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த மீதமுள்ள துணியில் இது வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கணும். கைக்கு பத்தாததுக்கு நம்ம இப்படியே ஜாயின் போட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.